வணக்கம். என்றும் Thoovanam உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறது. ஒரு கதம்ப நிகழ்ச்சியாக, பல்சுவை அம்சங்களை கொண்ட நிகழ்ச்சியாக உங்களை மகிழ்விப்பதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக பல விடயங்களை தெரிவு செய்து அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் நல்ல பல அம்சங்களை உங்களுக்கு தந்து வருகிறோம். இன்றும் மொழி நடனம், துளி, நேர்காணல் என்று பல அம்சங்கள் உங்களை மகிழ்விக்க நீங்கள் தெரிவு செய்ய காத்திருக்கிறது. சரி, முதல் அம்சமாக நாங்கள் உங்களுக்கு தருவது வழமை போல மொழி நடனம்.
இயற்கையைத் தொலைத்த நாங்கள் தடக்கி விழுந்தாலும் தாங்க இயற்கை அன்று எம்மோடிருந்தது. தங்கு தடையில்லா இயற்கை முறை வாழ்வு எங்கு போய் ஒளிந்து கொண்டனவோ? ஆழக் கிணற்றில் அள்ளி நீரெடுத்து அதனோடு வாழ்வு செழுமை கண்டார் போக சூழல் பொலிவு கொண்ட நீண்ட பெருமரங்கள் ஆழச் சுவாசிக்க அதனோடு கொண்ட இயற்கை. விறகடுப்பு மூட்டி கரிசோறு ஆக்கிட மண் சட்டி பானை, மருந்தடிக்காத காய் பிஞ்சு வீட்டு பின்புறத்தில் பிடுங்கி வந்து உரல் உலக்கை இடித்து அம்மி அரைத்தெடுத்து ஏன் வடிகஞ்சி குடித்தது எவர்க்கு நினைவில் உண்டு? மருந்தடித்து வாடா மரக்கறி ஆக்கி ஒரு கிழமை குணவு ஃப்ரிட்ஜுக்குள் வைத்து மருந்துக்கு ஒரு மரத்தை காண கிடைக்காத நகரத்தில் மின்விசிறி போதாத ஏசிக்குள் உறைந்து தெறி அழுத்தி தொழில் பெற புரிந்து தெவிட்டான ஞானம் காட்டி திக்குமுக்காட வைக்கிறது புதுமை. மண்டையில் கட்டி, கருப்பையில் புற்று, சிறுநீரில் கல்லு, பெருங்குடலில் ஓட்டை, மார்பிலே கான்சர், எவர்க்குமே நீரிழிவு, எல்லையில்லா பிணி வாட்ட அடிமையாயினர் வையகத்தில். பிஞ்சுகள் விரலிடுக்கில் புகைத்தல், குடி போதை புதிதாக வரவு கண்டு தொந்தி சரிய கசிப்பும் பியரும், கால்வாசியோ அரைவாசியோ இல்லை ஈரல் என நீள்கிறது புதுமை வியப்பால். உருகிப் போகவும் உறைந்து போகவும் செய்கின்ற தினசரி செய்திகள். சிறுவர் வன்புணர்வு, துஷ்பிரயோகம், கொள்ளை கொலை, பேராசை, குடிப்பழக்கம், குறுகு மனப்பான்மை, எல்லையிலாது விரிந்து செல்லும் புதுமைகளின் விளைவுகள் நீளுமா இன்னுமென ஏங்க வைக்கிறது. புதுமை புதுமை என்று புதிசு கண்டவனுக்கு பெண்டாட்டி கூட புதுசு புதிசாய் தேவையான காலம் இது. திருக்குர்ஆனும் திருக்குறளும் ஏன் மூடி கிடக்கின்றன? இதிகாசமும் புராணமும் ஏன் இறந்து போய் விட்டனவா? நமக்கு பிறந்த குழந்தைகட்கு, நமது சந்ததிக்கு அறக்கருத்துக்களை முளையிலே கற்றுக் கொடுக்க மறுத்தவன் யார்?
குருட்டு சமூகத்தில் காலம் பின்னோக்கி நகர்ந்தேனும் பொருள் கொண்டு வாழட்டும். புதுமை இனி வேண்டாம், பழைமைக்கு சென்றிடுக. காதினிலும் கையினிலும் செல்போன்கள் சொருவி ஏதினி மீட்கப் போகின்றோம் எதிர்கால சந்ததியை? புதுமையும் புதிசும் வேண்டி வாழ்க்கையை தலைகீழாய் ஆக்கியது மனித இனம் ஒன்றுதான். எங்கேனும் ஒரு மிருகம் தன் இயல்புகளை மீறி வாழத் தலைப்பட்டு இருக்கிறதா? சிந்தியுங்கள்.
கலைகள், இலக்கியங்கள் இவை எல்லாமே நம்மை ஏதோ ஒரு வகையில் அமைதிப்படுத்துகின்றன, நமக்கு மகிழ்ச்சியை தருகின்றன, நல்வழியும் படுத்துகின்றன. இந்த கலைகள், இலக்கியங்கள் என்று சொல்லுகின்ற போது அவற்றுக்காக தம்மை அர்ப்பணித்து அவற்றையும் வாழ வைத்து அவற்றினோடு வாழ்கின்ற படைப்பாளிகளாகட்டும் கலைஞர்களாகட்டும் அவர்கள் எந்த தேசத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தால் என்ன, எங்கள் மனங்களிலே இடம் பிடித்து விடுகிறார்கள். அதற்கு காரணம் உலகத்தில் உள்ளதை, அவர்கள் அனுபவித்ததை, அவர்களை இம்சைப்படுத்தியதை எடுத்துக்கொண்டு அதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். சொல்லி நம்முடைய ஆற்றாமைக்கு அவர்களும் கூட ஒரு வடிகாலை ஏற்படுத்துகிறார்கள். அதனாலாக கூட இருக்கலாம். இத்தகு படைப்பாளிகள் சமூகத்தை அறிந்தவர்கள், உலகத்தை அறிந்தவர்கள், உலகத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கும் ஆசான்கள் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தகு படைப்பாளிகளை, இலக்கிய கர்த்தாக்களை, கலைஞர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தும் பட்டறை இன்றும் ஒரு அறிமுகத்தோடு உங்களை அழைக்கிறது. நாங்கள் பட்டறையில் பலரை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே சொல்வது போல மூத்தவர்கள், இளையவர்கள் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் அவர்களை நாங்கள் அழைத்து வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். அவர்கள் அறிமுகப்படுத்தப்பட வேண்டியவர்கள், இனங்காட்டப்பட வேண்டியவர்கள் என்பதோடு மட்டுமல்லாமல் அது இன்னும் முன்னேறத் துடிக்கின்ற எழுத்துலகிலே நாமும் ஆளுமை மிக்கவர்களாக இருக்க வேண்டும், ஒரு சிறந்த கலைஞனாக மிளிர வேண்டும் என்கின்றவர்களுக்கு உந்து சக்தியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் கூட இன்று நாங்கள் அழைத்து வந்திருக்கும் அதிதி புதியவர். ஆம், படைப்புலகுக்கு புதியவர், அதே போல இந்த தொலைக்காட்சி உலகத்துக்கும் கூட புதியவர் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்தான் வாழை வாணிகரன். வாழை வாணிகரன் என்கின்ற ஒரு புதிய கவிஞரை அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம் வாழை வாணிகரன் அவர்களே.
வணக்கம் மேடம்.
இன்று எங்களுடைய வசந்தம் தொலைக்காட்சியின் தூவானம் நிகழ்ச்சியிலே பட்டறையினூடாக நீங்கள் அறிமுகமாகிறீர்கள் பலருக்கு. வாழை வாணிகரன் என்பது உங்கள் புனைப்பெயர். நீங்கள் ஒரு ஆசிரியர் ஆனாலும் கூட இந்த எழுத்துத்துறையிலே இருக்கின்ற ஆர்வம் உங்களை எழுத தூண்டி இருக்கிறது. உங்களுடைய முதல் படைப்பாக நிர்வாண எழுத்துக்கள் என்ற கவிதை தொகுதியையும் நீங்கள் தந்திருக்கிறீர்கள். இதை பற்றி பேசுவதற்கு முன் உங்களுடைய ஆரம்ப காலம், அதாவது எழுத்தாளராக நீங்கள் பரிணமிப்பதற்கு முன் உங்களுடைய ஊர், உங்களுடைய பாடசாலை காலம், உங்களுக்கு ஒரு படைப்பாளியாக வித்திட்டது எது போன்ற விடயங்களை தெரிந்து கொள்ளலாமா?
நான் வாழைச்சேனையில் புறப்படமாக கொண்டவன். தற்போது நான் ஆசிரியராக மட் மதுரங்கேணிக்குளம் ஆனந்தன பாடசாலையில் கல்வி கற்கின்றேன். நான் எழுத்துத்துறையில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து எழுதி கொண்டிருக்கின்றேன். எனது முதலாவது கவிதை வாழைச்சேனை இந்து கல்லூரியில் செவ்வாழை எனும் புத்தகத்தில் பிரசுரமானது. அன்றிலிருந்து நான் கவிதை எழுதுவதை எனது ஒரு விருப்பத்துடன் செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் நான் இப்போது எனது கவிதைகள், நான் எழுதும் கவிதைகள் அனைத்தையும் ஒரு தொகுப்பாக இப்போது ஒரு நூலாக நான் வெளியிட்டிருக்கின்றேன். அந்த நூலை நான் சமர்ப்பிப்பதற்காக இன்று இந்த பட்டறைக்கு வந்துள்ளேன்.
ஆம், வாழை வாணிகரன் அவர்களே, நீங்கள் பாடசாலை காலத்திலே உங்களுடைய பா பாடசாலை புத்தகத்தில் நீங்கள் ஒரு கவிதையை தந்திருக்கிறீர்கள்.
ஓ ஓ
அதனூடாக நீங்கள் எழுத வேண்டும் என்ற ஆர்வத்தோடு எழுதி வந்து இப்போது நிர்வாண எழுத்துக்கள் என்கின்ற கவிதை தொகுப்பை தந்திருக்கிறீர்கள்.
ஓ
இந்த கவிதை தொகுதிக்கு நிர்வாண எழுத்துக்கள் என்று ஏன் தலைப்பிட்டீர்கள்?
எனது உணர்வு சக்கரத்தில் அவதரித்த முதல் குழந்தைதான் இந்த நிர்வாண எழுத்துக்கள்.
ம்
இந்த நிர்வாண எழுத்துக்கள் எழுத்துக்களாகவே இருக்கின்றது. இந்த எழுத்துக்களுக்கு கவிதை எனும் ஒரு உடை இல்லை என்று தான் நான் நினைக்கின்றேன்.
ஆஹா
அதனால்தான் எனக்கு அந்த இதை க கவிதைகள் என்று சொல்வதற்கு எனக்கு துணிவும் இல்லை, மனசும் இல்லை. அதனால் தான் இதை நிர்வாண எழுத்துக்கள் என்று சொல்லி நான் இதை பெயரிட்டுள்ளேன்.
ஆமாம், வாழை வாணிகரன் அவர்களே, மங்களரூபன் மாங்கனியிலிருந்த அதிபர் உங்களை பற்றி இப்படி சொல்கிறார். ஆசிரியராக பணி புரியும் நல்லரட்னம் விஜிதரன் எனும் வாணிகரன் பாடசாலை காலங்களில் கலை இலக்கிய வளர்ச்சியில் முன்னின்று உழைக்கும் ஆசிரியர். கலை இலக்கிய வட்டம், மாணவர் மன்றம், tamil மொழி தினம், பாடசாலைகள் கலை விழாக்கள் என்பவற்றில் காத்திரமான பணிகளை நீங்கள் செய்பவராக கூறியிருக்கிறார். அப்படின்னா இந்த வாழை வாணிகரன் என்பது உங்களுடைய புனை பெயர், உங்களுடைய சொந்த பெயர் நல்லரட்னம் விஜிகரன் விஜிதரன்.
பெயர் வித்தரன்.
வாழை வாணிகரன் என்று புனை பெயர் வைக்க ஏதேனும் விசேட காரணம் இருக்கிறதா?
நான் இந்த புது இரண்டு எனது கன்னி தொகுப்பை பிரசுரம் செய்வதற்காக அணிந்துரைகளை கேட்டு சில கவிஞர்களிடம் சென்றபோது ஒவ்வொரு கவிஞனும் ஒவ்வொரு ஒவ்வொரு பெயர்களை எனக்கு சூட்டினார்கள். அந்த வகையில் எனது ஊரான வாழைச்சேனையில் இருக்கும் வீரியடி விநாயகர் ஆலயத்தில் இருக்கும் குருக்கள் அவர்கள், சண்முகம் குருக்கள் அவர்கள் என்னை வாழை வாணிகரன் என்று பெயரை வைத்து கொள்ளும்படி வினயமாக வேண்டிக் கொண்டார். அந்த வகையில் நான் அந்த பெயரை என் கவிதைக்கு சூட்டினேன்.
வாழை வாணிகரன் என்பது உங்களுடைய புனை பெயராக சூட்டப்பட்டது. இன்னொருவர் தான் உங்களுக்கு இந்த பெயரை சூட்டியிருக்கிறார்.
ஸோ
சரி, இனி நாங்கள் இந்த புத்தகத்துக்குள்ளே போனால் நிர்வாண எழுத்துக்கள் கவிதை தொகுப்பு, வாழைச்சேனையை பிறப்பிடமாக கொண்டு ஆங்கில ஆசானாக கல்விப் பணியை தொடங்கி சிறந்த அதிபராகவும் இருந்து சமூக பணிகள் பல ஆற்றியவரும் கவிஞரும் எழுத்தாளருமான எனது தாய் மாமன் அமரர் முருகேசு தவராஜா அவர்களுக்கு இந்த நூல் சமர்ப்பணம் என்ற நூலை அவருக்கு சமர்ப்பித்திருக்கிறீர்கள். சொல்லுங்கள், இதிலே எத்தனை கவிதைகள் இருக்கின்றன? எல்லா கவிதைகளும் ஒரே கருவை கொண்டதாக இருக்காது. என்ன மாதிரியான கவிதைகளை நீங்கள் தந்திருக்கிறீர்கள் என்று?
இதில் மொத்தமாக அறுபத்தி மூன்று கவிதைகள் இருக்கின்றது. இந்த கவி கவிதைகளில் ஒரு நோக்கத்துக்காக மட்டும் எழுதப்பட்ட கவிதைகள் அல்ல, பல வகையான நோக்கங்களுடன் இந்த கவிதைகளை நான் எழுதியிருக்கின்றேன். அந்த வகையில் இந்த இதில் தமிழரின் பெருமை, கலாச்சாரம், மான்மியம், வீரம், tamil, காதல், இவ்வாறாக எல்லா வகை கவிதைகளையும் கவிதைகளை ஒன்று சேர்த்து தான் இந்த நூலை நான் படைத்துள்ளேன்.
வாழை வாணிகரன் அவர்களே, ஒரு நல்ல ஆசானாக நீங்கள் பல உங்களுடைய மாணவர்களுக்கு எல்லா வகையிலுமே உதவுப உதவுபவராக, அதாவது இந்த படைப்பு பொறுத்தவரையில் உதவுபவராக இருக்கிறீர்கள். பல கவிஞர்கள் இருக்கிறார்கள், நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமானவர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் புதியவர்கள் என்பதால் இப்படி கேட்கலாம் என்று நினைக்கிறோம். அதாவது சில பேருக்கு ஏதாவது ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு கவிதையை படைப்பார்கள். சில பேருக்கு ஏதாவது ஒரு காட்சி அல்லது ஏதாவது அவலம், ஏதாவது ஒரு பிரச்சனை அல்லது மனதை பாதித்த நல்லதோ கூடாததோ அப்படி வருகின்ற போது கவிதை ஊற்றெடுக்கும். சில பேர் மினக்கட்டு வாக்கியங்களை எல்லாம் போட்டு தேடி எடுத்து கவிதைகளை எழுதுவார்கள். இதில் நீங்கள் எந்த ரகம்?
நான் கவிதைகள் எழுதுவது எனது அனுபவங்களை வைத்துக்கொண்டு, நான் போகின்ற இடங்கள், வருகின்ற இடங்கள், எனது துன்பங்கள், சவால்கள், இவ்வா இவ்வாறான விடயங்கள் எனது மனதில் தோன்றும். அந்த சில வலிகளும் மனதில் தோன்றும். அந்த வலிகள் தோன்ற நேரம் நான் என்ன செய்வேன் என்று சொன்னால் குறிப்புகளாக எழுதி வைத்துக் கொள்வேன். அந்த எழுதி வைத்து கொண்டு அதற்கு பிறகு அதை நான் ஒரு குறிப்பிட்டது மட்டும் எழுதுவேன். பிறகு அதை விட்டு விடுவேன். அதுக்கு பிறகு திரும்பி அதோடு சேர்த்து நான் நிறைய எழுதுவேன். எழுதி எழுதி வைத்து வைத்து தான் இப்போ அதுக்கு பிறகு தான் நான் அதுக்கு தலைப்பிடுவேன். அது அது மட்டுமல்ல, தலைப்புகள் குரிய கவிதைகளையும் நான் கூடுதலாக எழுதுவதற்கு பயிற்சி பெற்றுள்ளேன்.
வாழை வாணிகரன், நீங்கள் இந்த புத்தகத்துக்காகவே இந்த முப்பத்து அறுபத்து மூன்று கவிதைகளையும் எழுதினீர்களா, அல்லது ஏற்கனவே நீங்கள் எழுதி வைத்தவற்றில் இருந்து அறுபத்து மூன்று கவிதைகளை இந்த நிவாரண நிர்வாண எழுத்துக்கள் என்ற கவிதை தொகுப்புக்காக தெரிவு செய்தீர்களா?
நான் சில கவிதைகள் தலைப்புக்காகவும் சில கவிதைகளை நான் எழுதியிருக்கின்றேன். மற்ற மற்ற கவிதைகள் ஒரு ஒரு சில கவிதைகள் என்ன உணர்வுகளை தாக்கங்களுக்கு ஏற்ற வகையிலும் சில கவிதைகளை எழுதியிருக்கின்றேன். அந்த வகையில் இரண்டு வகையிலும் இந்த நான் கவிதைகளை எழுதியிருக்கின்றேன்.
தன்னுடைய திறமையை வெளிப்படுத்த முனையும் வெளிப்படுத்த விரும்பும் எவருக்கும் நிச்சயமாக ஒரு நல்ல சந்தர்ப்பம் வேண்டும். அப்படி ஒரு சந்தர்ப்பம் இந்த கவிதை தொகுப்பை வெளியிடுவதற்கு உங்களுக்கு வாய்த்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு கை கொடுத்தவர்கள், உங்களுக்கு உதவியாக இருந்தவர்கள், நீங்கள் ஒரு தொகுப்பை வெளியிட வேண்டும் என்கின்ற ஆலோசனையை வழங்கியவர்கள் யார் யார் என்று தெரிந்து கொள்ளலாமா?
நான் கவிதைகளை எழுதி நிரம்ப கவிதைகளை எழுதி நான் வைத்து வைத்துவிட்டு அதை நான் என்ன செய்வேன், எனது மனைவியிடம் கொண்டு காட்டுவேன். காட்டு நேரம் அவள் எனக்கு சில ஆலோசனைகள் சொல்லுவாள். நீங்கள் எப்படி எழுதுங்க, எப்படி எழுதுங்க அவள் சொல்லி கொண்டிருப்பாள். மற்றது முகநூலில் நீங்கள் எழுதுங்கன்னு சொல்லி சொல்லுவாள். நான் பிறகு நான் முகநூலில் நான் எழுதினாலும் சில கவிதைகளை நீங்கள் எப்படி மாற்றி எழுதுங்க, எப்படி எழுதுங்கன்னு சொல்லி நிறைய ஆலோசனைகள் சொல்லுவாள். அது அது மட்டுமில்லை, எனது மகள் அஸ்மிகா அவர்கள் அவர்கள் என்ன செய்வாங்க, இந்த கவிதைகளை வாசித்து கொண்டிருப்பாங்க. வாசித்து கொண்டு நல்லா இருக்கப்பா, இப்படி நீங்கள் நல்லா கவிதை எழுதணும், பெரிய பெரிய ஆளாகணும்னு சொல்லி இப்படி எனக்கு ஒரு எனக்கு ஒரு உற்சாகத்தை தருவாங்க. அந்த அந்த வகையில் தான் நான் அந்த நூலை எழுதுறதுக்கு முதலாக முயற்சி செஞ்சேன். நான் அதான் அதுக்கு உறுதுணையாக என் மகளும் என் மனைவியும் உறுதுணையாக இருந்தவர்கள்ன்றதில் நான் பெருமை அடைகின்றேன்.
வாழைவாணிகரன் அவர்களே, முகநூலிலும் உங்களுக்கு நல்ல பரிச்சயம் இருக்கிறது, நண்பர்கள் இருக்கிறார்கள், வீட்டாரும் உங்களுக்கு உற்சாகம் வழங்கி இருக்கிறார்கள், மனைவி, தாய், பிள்ளை என்று. உங்களுடைய இந்த நூல் ஒன்பதாம் திகதி வெளியிட்டிருக்கிறீர்கள். இந்த நூல் வெளிவந்த பிறகு மற்றவர்களுடைய விமர்சனங்கள் அல்லது பாராட்டுக்கள் ஏராளமாக உங்களுக்கு கிடைத்திருக்கும். இதிலே குடும்பத்தவர்கள், இவை தவிர நீங்கள் ஒரு ஆசிரியர் என்ற வகையிலே உங்கள் பாடசாலை, முகநூலிலே ஏராளமான நண்பர்கள், இவர்களுடைய வரவேற்பு, விமர்சனங்கள் எல்லாம் எப்படி இருந்தது?
எனது நூல் வெளியிட்ட நேரத்திலிருந்து பல வகையான தொலைபேசி பல இடங்களிலிருந்து கவிஞர்கள் தொலைபேசி அழைப்புகளை எடுத்து எனது கவிதைகள் கவிதைகள் நல்ல தரமாக உள்ளது என்றும், எனது கவிதைகள் நல்ல ப நீ படைப்பு உலகத்திற்கு ஒரு சிறந்த படைப்புகளை தரக்கூடிய ஆற்றல் உனக்கு இருக்குன்னு சொல்லியும் எனக்கு வாழ்த்துரைகளை வழங்கினார்கள்.
ம்
அது மட்டுமில்லை, எனது சக ஆசிரியர்கள், எனது பாடசாலை ஆசிரியர்களும் ஊக்கத்தையும், மற்றது இந்த புத்தகத்தில் நீ நான் நினைக்காத விஷயங்களெல்லாம் நீ அமைதியாக இருந்தாலும் நிறைய விஷயங்களை நீ எழுதியிருக்கின்றாய் என்று சொல்லி எனக்கு சரியான பாராட்டுகளை தந்தார்கள்.
ம் ம்
அதே அது மட்டுமல்ல, எனது இதில் என் அம்மாவும் நானும் என்ற ஒரு கவிதை எழுதியிருந்தேன்.
ஆஹா
அந்த கவிதை எனது அம்மா அந்த அவ வாழ்க்கை வரலாறை பற்றி எழுதின கவிதை.
ம் ம்
அதனால் அவ அதை நான் வீடு போய் நான் சேரும் போது அவள் தலை கீழ் தான் அந்த புத்தகத்தை வைத்து கொண்டு தூங்கி கொண்டிருந்தாள்.
ம் ஆஹா
அந்நேரம் பார்க்கும்போது எனக்கு கண்ணீர் வந்துட்டு.
ம்
அப்படி நான் எழுதியிருக்கிறேன்றது நான் பெரிய இந்த எனக்கு ஒரு சந்தோஷமும், எனது தாய் தந்தையருக்கு நான் ஒரு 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 படைப்புகளை வழங்குறதுக்கு ஒரு இலக்கியத்தில் நான் ஒரு நல்ல மனிதனாக வளரும் என்ற ஊக்கத்தை அவர்கள் மூலம் எனக்கு கிடைத்திருக்கின்றதில் நான் பெருமை அடைகின்றேன்.
ஆ அம்மாவும் நானும் என்கின்ற கவிதை உங்களுக்குள் ஒரு உணர்வு போராட்டத்தையே ஏற்படுத்தி விட்டிருக்கிறது. உங்கள் அனுபவம் கவிதையாக வந்திருக்கிறது. இதே போல் நிச்சயமாக முகநூல் நண்பர்களும் கூட உங்களுக்கு வாழ்த்தையும் வரவேற்பையும் கூறியிருப்பார்கள். இது இன்னும் எழுத வேண்டும் என்கின்ற உத்வேகத்தை உங்களுக்குள் ஏற்படுத்தி இருக்கும். உங்களுடைய இந்த அறுபத்தி மூன்று கவிதைகளிலே எல்லா கவிதைகளுமே உங்களை கவர்ந்தது தான். ஆனால் ஏதாவது ஒரு கவிதையை எங்களுக்காக வாசித்து காட்டுங்க.
நான் எழுதிய கவிதை தொகுப்பிலிருந்து அம்மாவும் நானும் என்ற ஒரு கவிதை நான் வாசித்து காட்டுகின்றேன்.
பத்து மாதங்கள் முத்தாக சுமந்த அன்னையவள் என் தாயம்மா. பள்ளிக்கூடம் நான் செல்ல இடுப்பினிலே என்னை சொத்தாக சுமந்த அன்னையவள் நீ அம்மா. கொச்சிக்காய் இடியிடித்து சிவனையார் கடையில் கொடுத்து எங்களுக்கு உணவு தந்திட்ட உணவு தெய்வம் உணர்வு தெய்வம் நீங்கள் தான் அம்மா. நீ கொச்சிக்காய் இடிக்கையிலே ஊரெல்லாம் அது மணக்கும். பக்கத்தார் சொல்வார்கள் மணி அம்மாவால் தொல்லைதான் நாள் முழுக்க. பக்கத்தார் கதை கேட்டு கொச்சிக்காய் இடிக்காதே கொச்சிக்காய் மணக்கும் என்பேன். கொச்சிக்காய் மணமெல்லாம் உன் மூக்காலே நீ இழுத்து நல்ல காற்றை சுற்றத்தார்க்கு விட்டதெல்லாம் மறக்க முடியாத நினைவுகள் தானம்மா. பசியாலே நாம் வாடி பனிச்சங்கேணி நாம் சென்று பல துன்பம் நாம் பட்ட நினைவுகள் வேதனைகள் தானம்மா. வாகரை வீதியிலே வாகனம் செல்லாத காலம் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு துச்சக்கர வண்டியில் நாம் சென்று ஜனசக்தி சாமான்கள் பெறுவதற்கு முல்லாவி முடக்கு சென்று மணல் பாதை வழிதனிலே இறாலோடை மணல் மணக்க நாசுவந்தீவு கரை சேர்ந்து ஆற்றோடையால் அக்கறைப்பட்டு வாழையூர் வந்து சேர்ந்த நினைவுகள் போதுமம்மா. போராட்ட காலத்தில் திருமலையில் நான் படிக்கையிலே யாருக்கும் தெரியாமல் பார்ப்பதற்கு பயந்து பயந்து வந்த நினைவுகள் பாசமம்மா. பனிச்சங்கேணி சாப்பாட்டு கடைதனிலே வேகி வேகி வடை சுடுகையிலே போராட்ட வீரர்களின் செல்பட்டு உங்கள் கால்பட்ட வேதனைகள் வீரமம்மா. மட்டக்களப்பு வாட்டினிலே நான் வந்து பார்க்கையிலே நீங்கள் உயிர் மூச்சுக்காக பாடுபட்ட நினைவுகள் வலியம்மா. அம்மா போய்விடுவாள் என்ற பயத்தில் நான் இருந்தேன். மகன் வந்துவிட்டான் என்ற மகன் வந்துவிட்டான் என்று பக்கத்தில் இருந்த சுற்றத்தார் சொல்கையிலே உன் காலசைவை நான் பார்த்தேன். அன்று நீங்கள் திரும்பி வந்து பிறந்து வந்த நினைவுகள் இன்னும் மறக்கவில்லை என் தாயம்மா.
வாழை வாணிகரன் உங்களுடைய உணர்வை அப்படியே வெளிப்படுத்திய கவிதை நிச்சயமாக எல்லோருடைய உணர்வையும் தொட்டு எழுப்பியிருக்கும். உணர்ச்சி வசப்பட்ட அந்த கவிதையை நீங்கள் வாசித்தீர்கள். அது உங்கள் அன்னைக்கு சமர்ப்பணம். இந்த கவிதை தொகுப்போடு நீங்கள் நின்றுவிடப் போவதில்லை, இன்னும் பல தொகுப்புகளை தரப்போகிறீர்கள். கவிதை தவிர வேறு எவற்றிலே உங்களுக்கு நாட்டம்? வேறு என்ன சிறுகதை அல்லது novel போன்ற படைப்புகளிலும் உங்களுக்கு ஈடுபாடு இருக்கும் இல்லையா? அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் சிறு கவிதைகள் மட்டும் எழுதுவதில்லை, சிறுகதைகளையும் எழுதி கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் சிறுகதைகள் குறிப்பிட்ட காலத்தில் வெளிவரும் என நான் நினைக்கின்றேன். அது மட்டுமல்ல, நான் முகநூலிலும் கவிதைகள், பாடல்களை எழுதி கொண்டிருப்பேன். அந்த வகையில் எனக்கு நிறைய முகநூல் நண்பர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் எனக்கு எந்த வகையிலும் ஆதரவு தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சில ஆதரவு மட்டுமில்லாமல் எனக்கு உற்சாகத்தையும் அத்துடன் எழுதுவதற்குரிய முறைகளை சில கவிஞர்களும் முகநூலாக எனக்கு அறிய தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் நான் வருகின்ற காலத்தில் ஒரு நல்ல படைப்புகளை படைக்கின்ற ஒரு ஒரு கவிஞனாக உருவாக வேண்டும் என்று நான் கேட்டு இந்த இதை முடித்துக் கொள்கின்றேன்.
நன்றி வாழை வாணிகரன் அவர்களே. இன்றைய எங்களுடைய பட்டறை தான் உங்களுக்கு முதல் நேர்காணல், அதுவும் தொலைக்காட்சி நேர்காணல் அனுபவத்தை தந்திருக்கிறது. இது ஒரு புதிய அனுபவம் உங்களுக்கு. நீங்கள் ஒரு புதிய கவிஞராக இன்று எங்களுக்கு அறிமுகமாகி இருக்கிறீர்கள். ஆனாலும் இன்னும் பல படைப்புகளை தரும் விருப்பம் உங்களுக்கு இருக்கிறது. எங்களுடைய நேயர்கள் சார்பில் ஒரு புதிய முகமாக இன்று வந்து அறிமுகமான உங்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டது எனக்கு மிக பிரயோசனமாக உள்ளது. நன்றி, வணக்கம்.
என்று ஒரு புதிய முகமாக நமக்கு அறிமுகமானார் பட்டறையிலே வாழை வாணிகரன். அவருக்கு எங்களுடைய நன்றியை கூறி வழி அனுப்பி வைத்துவிட்டு நாங்கள் அடுத்த அம்சத்துக்கு உங்களை அழைத்துச் செல்ல போகிறோம். அதற்கு முன் ஒரு சிறிய இடைவேளையை எடுத்துக்கொள்வோம். தம்முடைய பிள்ளைகள் பற்றிய அதீத கரிசனையோடு இருக்கின்ற பெற்றோர் ஒவ்வொருவரிடம் தலையாய பிரச்சனையாக இருப்பது என்னுடைய பிள்ளையின் நண்பன் யாரோ, நல்ல நண்பர்களை என்னுடைய பிள்ளைகள் தேர்ந்தெடுப்பார்களோ என்கின்ற கவிதை. அதே போன்று ஒரு கவலை, நிச்சயமாக நல்ல புத்தகங்களைத்தான் படிக்கிறார்களா, என்னுடைய பிள்ளைகள் நல்ல புத்தகங்களை தேர்ந்தெடுக்கிறார்களா என்று. ஆக நல்ல புத்தகங்களும் நிச்சயமாக நல்ல நண்பர்கள்தான். ஒரு நல்ல நண்பனை அறிமுகப்படுத்துவது போல் ஒரு நல்ல புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்த இப்போது உங்களை அழைக்கிறது நூலகம்.
இன்னும் ஒரு நூலகத்தில் உங்களோடு இன்றைய நூலகத்திலே நாம் முதலாவதாக அறிமுகப்படுத்தப் போவது ஒரு ஆய்வு நூல். நாட்டார் வழக்காற்றியல் என்று ஒரு துறை இருக்கின்றது. அந்த துறையின் மூலம் வெறுமனே நாட்டு பாடல்களை அறிமுகப்படுத்துவது என்பதற்கான ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அர்த்தம் இருக்கு நம்மிடம் தெரிவது. ஆனால் உண்மையிலே அந்த ஆய்வு மிக ஆழமானது. அதன் மூலம் ஒவ்வொரு சமூகத்தினுடைய வாழ்வியல், அவர்களுடைய வரலாறு எல்லாம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே இன்று நான் முதலாக பேச எடுத்திருக்கும் திரிதலிருந்து தெரிதல் பண்பாட்டு உரையாடல் பாஸ்கரன் சுமன் எழுதியது. குமரன் புத்தக இல்லம் வெளியிட்டிருக்கிற இந்த புத்தகத்திலே பாஸ்கரன் சுமன் ஒரு பேராதனை உதவி விரிவுரையாளராக இருக்கிறார், கல்முனையைச் சேர்ந்தவர். உண்மையிலே இந்த இந்த நூல் துறை க சமீபத்தில் நடந்த துறைவி விருதிலே சிறந்த ஆய்வு நூலுக்கான பரிசினை விருதினை இந்த நூல் பெற்றுக்கொண்டது. இந்த நூலிலே அவர் இந்த பண்பாட்டு சூழல், அதாவது பண்பாட்டு திரு நாட்டார் வழக்காற்றியல் நூலாக குறிப்பாக கிழக்கு மாகாணத்து முதல் மற்றும் மலையக பாடல்கள் வரை அவர் ஆய்வு செய்திருக்கிறார். இந்த ஆய்வுகள் வெறுமனே வழமையான, பொதுவாக நாட்டார் வழக்காற்றியல் ஆய்வுகள் என்பது வெறுமனே நாட்டு பாடல்களை தொகுத்து வழங்கிவிடுவதாக மட்டுப்படுத்தப்படாமல், மேலும் இதன் மூலம் ஒவ்வொரு ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட சமூகத்தினுடைய பின்னணி, அதுகளுக்குள் ஏற்பட்டிருக்க மாற்றங்கள், திரிவுகள், அந்த திரிவுகளாக ஏற்பட்டிருக்கிற நமக்கு அதை அர்த்தப்படுத்திக் கொள்கிற விதங்கள், இதெல்லாம் அழகாக சொல்லப்படுகிறது. முன்பு இல்லாத ஒரு விதயம் விடயம் நாட்டார் வழி வழக்காற்றியலில் பெரிய புதிய ஆய்வுகள், புதிய பார்வைகள் வர தொடங்கியது. இந்த வகையில் இந்த இளம் ஆய்வாளருக்கும் பாஸ்கரன் சுமன் அவர்கள் இந்த நூலிலே மிக அருமையாக பல விஷயங்களை பற்றி அந்த ஒவ்வொரு ஊர்கள் ஊர்களிலே ஏற்பட்டிருக்கின்ற வழக்காற்றுகள், அது நூலகமாக அவர்களுடைய வாழ்வியல், அவர்களுடைய வரலாறு எல்லாத்தையும் அழகாக இதில் சொல்லியிருக்கிறார். அந்த வகையிலே இந்த நூல் ஒரு மிக முக்கியமான நூலாக கருதப்படுகிறது. ஆம், அடுத்ததாக நாம் ஒரு பத்திரிகையை பார்ப்போம். தினமணி என்ற பத்திரிகை. உண்மையிலே இந்த பத்திரிகையும் மாதத்துக்கு இரண்டு முறை வெளி வருகிறது. நான் ஏற்கனவே நமது ஒரு நிகழ்ச்சியில் கூறியது போல் இந்த இலங்கையிலே பத்திரிகையை சஞ்சிகை நடத்துவது என்பது மிக போராட்டம் மிக்க செயல். அது ஒரு சந்தையை நோக்கி, இதுக்கான வாசகர்களை நோக்கி போக வேண்டியிருக்கிறது. அதற்கான பொருளாதார சிக்கல்கள் பல இருக்கின்றன. இருந்த பொழுதும் இந்த தினமணி போன்ற சஞ்சிகையை நடத்துகின்றவர்கள் மிக மிக பாரிய போராட்டத்தை நடத்தி அதை மக்களிடம் போய் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய பத்திரிகைகள் தொகையளவில் அதிகம் வர வேண்டும். ஆனால் அதுக்குரிய வாசகர்கள் வட்டம் சரியான முறையில் அணுகப்பட வேண்டும் என்பதுதான் எனது நோக்கம். அந்த வகையிலே இந்த தினமணியும் தேடி படிக்கப்பட வேண்டும். இன்று நான் வாசிப்பு, நம்மிடம் வாசிப்பு பழக்கம் அதிகரிக்க வேண்டும். அப்படி அதிகரிக்கும் போது இத்தகைய பத்திரிகைகளை நாம் படித்து இதில் பல்வேறு பல்சுவை, அதாவது இந்த பத்திரிகைகளெல்லாம் இலக்கிய பத்திரிகைகள் என்பதல்ல, ஒரு பல்சுவை பத்திரிகைகள். கடந்த நிகழ்ச்சியிலும் கூட நான் பல இத்தகைய சஞ்சிகைகளை நான் அறிமுகப்படுத்தினோம். அவை இந்த இந்த வகையிலே இந்த சஞ்சிகைகளை தேடி பத்திரிகைகளை படிக்கின்ற போது ஒரு ஆரம்ப நிலை மாணவர்களுக்கு, இலக்கிய மாணவர்களுக்கு பயன்படும் என கூறி அடுத்ததாக நான் ஒரு முக்கியமான நாவலுக்கு உங்களை அழைத்து செல்லுகிறேன். இது ஏதன என்ற இந்த novel தென்யான் அவர்களுடைய novel. இதை பூபாலசிங்கம் புத்தகசாலை வெளியிட்டிருக்கிறது. இந்த ஏதனம் என்பது சொல் ஒரு கொஞ்சம் சாதாரண மக்களுக்கு பரிச்சயமில்லாத ஒரு சொல்லாக இருக்கிறது. உண்மையிலே தெனியான் அவர்களை பொறுத்தவரையிலே நான் அங்கு அன்று ஒரு நிகழ்ச்சியில் கூறியது போல் கலாநிதி நானா ரவீந்திரன் அவர்கள் இந்த சாதியத்தை பற்றிய ஆய்வுகள் ரீதியாக இன்னும் சாதியம் நம்மை பற்றி போகவில்லை, அல்ல சாதிய மனோபாவம், சாதிய சிந்தனை நம்மை விட்டு போகவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அல்ல அதை நிரூபித்து கொண்டிருக்கிற ஒரு பல ஒரு ஆய்வாளர் என்றால் தெனியான் போன்றவர்கள் இது சாதியத்தின் காரணமாக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையை அவர்கள் தொடர்ந்து தன்னுடைய புனைவுகளிலே தன்னுடைய படைப்புகளை கொண்டு வருகின்ற மிக தீவிரமாக அதை பற்றி எழுதுகின்ற ஒரு படைப்பாளர். அந்த வகையில் இந்த ஏதனம் என்பது கூட சாதி ரீதியாக அது கையாளப்படுகின்ற ஒரு பாத்திரம் என்றது கூட சொல்லலாம். அந்த பாத்திரம் எவ்வாறு இந்த இந்த சாதியத்தின் சமூகத்திலே ஊடாடுகிறது என்பதை பற்றி ஒரு வித்தியாசமான முறையில் அவர் இதிலே குறிப்பிட்டிருப்பது போல் ஒரு novel என்பது ஒரு பாத்திரத்தை பாத்திரங்கள் வைத்திருக்கின்ற இது ஒரு பாத்திரத்தை, அதாவது ஒரு ஒரு பொருள் ஐ வைத்துக்கொண்டே அவர் செய்த கதாபாத்திரங்கள் வைத்து கொண்டிருப்பது, இது ஒரு பாத்திரத்தை மட்டும் வைத்துக்கொண்டு இது சாதியத்தை பற்றியும் சமூகத்தினுடைய பல்வேறு நடந்த வரலாறு, இது ஒரு வெறுமனே கற்பனை அல்ல என்று சொல்லுகிறார். உண்மையிலே இந்த சாதியம் சார்ந்த இந்த வகையான பிரச்சனைகள் கற்பனையாக அல்லாமல் பல ரீ பல சம்பவங்கள் பல வரலாற்று ரீதியாக பதிவு பண்ணப்பட்டிருக்கின்றன. இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது செலுத்தப்பட்ட கொடூரத்தை அது வரலாறாக எழுதப்படுவது இந்த புனைவுகள் மூலம்தான். தெனியான் போன்றவர்கள் இதை பதித்து கொண்டு வரார்கள், தொடர்ந்து இதை த எமக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். இது புதிய அவர்களுக்கு இன்று சாதியம் இல்லை அல்லது சாதியத்தை மனோபாவம் இல்லை என்று சொல்லுகின்றவர்களுக்கு இது இல்லை, இன்னும் இருக்கின்றது என்பதை நிரூபித்துக் கொள்கின்ற ஒரு படைப்புகளாக அமைகிறது. அந்த வகையில் தெனியான் அவர்களுடைய இந்த பணி ஒரு முற்போக்கு இயக்கத்தை சார்ந்தவராக இருந்தாலும் இதில் உள்ள அவர் மிக சமுதாயத்தை தான் சார்ந்திருக்கிற சமுதாயத்தை மிக நுண்ணியமாக ஊடுருவி அதை பார்த்து அதற்குரிய அதுக்குள் இருக்கின்ற அந்த முரண்பாடை சாதிய ரீதியாகவும் வர்க்க ரீதியான முரண்பாடையும் மிக அழகாக பதிவு செய்து வரார். அவருடைய பணி வாழ்க. அந்த வகையில் இது தொடர்ந்து இந்த வகையிலே அவருடைய இந்த ஏதனம் என்ற இந்த நாவலும் குறிப்பிடத்தக்க ஒரு நாவலாகும்.
உங்களையும் புத்தகம் வாசிக்க தூண்டிய மகிழ்ச்சியோடு நாம் இப்போது நூலகத்திலிருந்து வெளியே வந்து விடைபெறுகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.